தமிழக பண்பாடு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இன்றைக்கி கொஷின்ஸ் பார்க்கலாம். பண்பாடு என்பதன் வேர்ச்சொல் பண்படு. பண்படு என்பதன் பொருள் சீர்மைப்படுத்துதல், செம்மைப்படுத்துதல். பண்பாடு எனும் சொல் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டி எம் சிதம்பரனார். உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என்று கூறும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? கலித்தொகை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்று கூறியவர் வள்ளுவர். பண்பாட்டை வெளிப்படுத்தும் காரணிகள் மனிதன் பேசும் மொழி, உணவு, உடை, வாழ்க்கை முறை, செய்யும் தொழில், எண்ணங்கள். மாந்தனது அக உணர்வு வளர்ச்சி மையம் சீர்மையும் குறிப்பது பண்பாடு. மாந்தனது புறத்தோற்ற வளர்ச்சியின் செம்மைப்படுத்து குறிப்பது நாகரிகம். தமிழர் தோற்றம் பற்றி எத்தனை வகையான கருதுகோள்கள் இருக்கின்றன? குமரிக்கண்டம், தென்னிந்திய பழங்குடி, ஆதியில் ஆப்பிரிக்காவிலிருந்து அரேபிய கடல் வழியே மத்திய ஆசியா மற்றும் வட இந்தியா, இத்தனை தோற்றங்கள் குறித்து இருக்குது. தமிழக பண்பாட்டின் தொன்மையினை அறிந்து கொள்ள பெரிதும் துணை புரிவது தொல்காப்பியம் மற்றும் சங்க இலக்கியங்கள். தமிழரின் அகப்புற வாழ்க்கை பற்றி கூறும் தொல்காப்பிய அதிகாரம் பொருளதிகாரம். எந்த சங்க இலக்கியங்கள் பழந்தமிழ் மக்களின் சமூக பொருளாதார வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது? எட்டு தொகை பத்து பாட்டு. சங்க இலக்கியங்கள் அக வாழ்க்கையை டேஷாக ப பகுத்துள்ளது. அன்பின் ஐந்திணையாக பகுத்துள்ளது. மொத்தம் பதினாலு கொஸ்டின் பார்த்துருக்குறோம்.